Famous Astro சேனலின் வணக்கம். இப்போ நாம் நாராயணான்னு சொன்னால் அதுக்கு என்ன பலன்கிறத பதிவில் பார்க்கலாம். அதாவது அஜோமிளன்னு ஒரு அக்காலத்தில் ஜாதி பற்றி உண்டுல்ல, அஜோமிளன் ஒரு பிராமணன். பிராமணனுடைய கடமை என்ன? வேதம் ஓதணும், புராணங்களை பேசணும், இப்படி இருக்கணும். இந்த அஜோமிளன் விதி வசம் ஒரு தாசி வீட்டிலேயே தன் காலத்தை கழிச்சார். அஞ்சாறு குழந்தைகள், மண் அதை பற்றின கவலையே அவருக்கு இல்லை. இப்படி இருக்கும்போது அவருக்கு என்னாச்சு? வயோதிகம் வந்தது, முதுமை வந்தாச்சு, எல்லா தன்னுடைய பலமே தீர்ந்துடுது. அப்படி இருக்கும்போது அவர் என்ன செய்தார்? வயோதிகம் வந்ததுனால உடம்பு முடியாமல் போயிடுச்சு. உடம்பு முடியாமல் போனதும் அவள் என்ன செய்வா? வச்சு பாப்பாளா அந்த அம்மா? தாலி கட்டிய மனைவி பாப்பாளா? என்ன செஞ்சா? தூக்கி வெளியே போன அனுப்பி விட்டுட்டா. தூக்கி அவள் வீட்டு வேலைக்காரர் எரிஞ்சிட்டாங்க. எங்கே எரிஞ்சாங்க? இவர் செஞ்ச புண்ணியம் பிருந்தாவனத்தில் கொண்டு போட்டாங்க. பிருந்தாவனம்னா என்னது? துளசி வனம். துளசிக்கு மற்றொரு பேர் தான் பிருந்தாவனம். நாராயணரே நான் துளசியில் தான் இருக்கேன்னாராம். சத்தியபாமா ருக்மணிக்கு ஒரு போட்டி வந்தது. ருக்மணி என்ன செஞ்சா, நான் பணத்தாலே அவரை அளந்துருவேன்னு கிருஷ்ணர் ஒரு திராசில் உட்கார வச்சு தான் அத்தனை நகைகளையும் கழட்டி திராசில் போட்டார். அது என்ன செஞ்சுது? அப்படியே அசையவே இல்லை. சத்யபாமா என்ன செஞ்சா, கிருஷ்ணா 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 கிருஷ்ணான்னு சொல்லிக்கிட்டு இவ்வளவு துளசி எடுத்து திராசில் வச்சா. கிருஷ்ணரும் துளசியும் சமமாக நின்னுது. ஆக துளசி வந்து அவ்வளோ புனிதமானது. அந்த துளசி கிடக்கிறாரு இந்த அஜோமிளன். இந்த கதைகள்லாம் பார்த்தீங்கன்னா பாகவ நீங்கள் பாகவதம் எடுத்து படித்தா ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றின வரலாறுகளை, அவருடைய மகிமைகளை நம்ம கொஞ்சம் அறியலாம். அப்போ தொ அப்பேற்பட்ட துளசி வனத்தில் கிடக்காரு. அவர் செஞ்ச புண்ணியம் அவ்வளவு காலம் பாவமாக வா கடைசியில் ஒரு புண்ணியம் தேடியிருக்கார். என்ன புண்ணியம்? துளசி வனத்தில் கிடக்கார். அப்போ குத்து உயிரும் கொலை உயிருமாக கிடக்கார். அவருடைய அதிர்ஷ்டத்தில் என்ன செஞ்சார்? அவர் மகன் பேரை சொல்லி கூப்பிட்டார். மகன் பேர் என்னது? நாராயணன். அவருக்கு அஞ்சாறு குழந்தைகளில் தான் ஏதோ தான் வீட்டில் கிடக்கும்னு நினச்சிக்கிட்டு தன் அறியாமையில் நாராயணா நாராயணான்னு கூப்பிடுதார். வானத்தில் யம தூதர்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க பறிக்க. நான் எப்பவும் அச்சாணியமான அபசகுணமான வார்த்தைகள்லாம் பேசக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு கோபத்துலேயும் கஷ்டத்துலேயும் பொறுமை காக்கணும். நம்மளால் முடியுதா? வாயில் வந்ததெல்லாம் பேசுகிறோம். அப்போ என்ன ஆகுது? வானத்தில் எதனால சொல்லுதுன்னா, வானத்தில் தேவதைகள் நடமாடிக்கிட்டு இருப்பாங்க, நம்ம கண்களுக்கு தெரியாது. அதனால் அச்சாணியமான அபசகுணமான வார்த்தைகள் பேசினா நமக்கே பலிச்சிரும். அதனால தான் நாம் எப்பவும் பாசிட்டிவான பேச்சுகள் பேசணும், பாசிட்டிவாக இருக்கணும். மனசில் ஆயிரம் கவலைகள் இருக்கும். ஒரு எல்லாரும் நம்ம சிரிக்கிறோம், சந்தோஷத்தில் சிரிக்கிறோம், நம்ம கவலையை மறக்க தான் சிரிக்கிறோம். அப்போ உங்களுக்கு வானத்தில் தேவதைகள் நடமாடிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் நம்ம என்ன செய்யணும்? அபசகுணமான வார்த்தைகளை பேசக்கூடாது. இவர் நல்ல வேளை நல்ல வார்த்தை பேசிக்கிட்டு இருந்தார். நாராயணா நாராயணா அப்பா நாராயணான்னு மகனை கூப்பிடுதார். இந்த வானத்தில் வந்துக்கிட்டு இருக்கிற யமதூதர்கள் என்ன செஞ்சாங்க? இது என்ன நாராயணரை கூப்பிடுதாங்க, நம்ம விஷ்ணுவை கூப்பிடுதாங்களே அன்னுட்டு இறங்கி வராங்க. இவர் குத்து உயிரும் கொலை உயிருமா உயிர் போகிற தருணம் தான், இவருக்கே வந்திருக்கலாம். இவருடைய நாராயணா புஷ்பக விமானம் வருது. நாராயணா பாருங்க, புஷ்பக விமானம் வருது. அதில் அவருடைய ஆன்மா பூத கணங்கள்லாம் அவரை காக்க புஷ்ப போகுது. இந்த வரலாறு எதுக்குன்னா, நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரி போம், நாராயணா நமோ நாராயணா பிரகலாதன் பாடுதாரு பார்த்தீங்களா? அதுதான் நமக்கு உயிர் தரும் மந்திரம், ஆன்ம விடுதலை தரும் மந்திரம். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் நாராயண ஜபம் வைப்பாங்க. அன்னைக்கு பூரா பார்த்தீங்கன்னா நாராயணா நாம ஜபத்தை தவிர்த்தி வேற பேச மாட்டாங்க. காலையில் குளித்து முழுகி சுத்தமாகி ஒரு ஆகாரம் ஏதோ ஒன்று குடிச்சிட்டு தொ தொடங்குறவங்க சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் அதை அதைத்தான் உச்சரிப்பாங்க. தாகம் எடுக்குன்னா கொஞ்சம் தீர்த்தம் வேணால் குடிச்சிட்டு அப்படி ஜெயிப்பாங்க. அந்த மாதிரி இந்த நாராயண மந்திரம் அவ்வளவு மகிமை வந்தது. எட்டெழுத்து மந்திரம் நாராயண மந்திரம், ஒற்றெழுத்து மந்திரம் ஓமேனு மந்திரம், அஞ்சு எழுத்து மந்திரம் நமச்சிவாய மந்திரம், மூன்று எழுத்து மந்திரம் முருகா என்னும் மந்திரம், ரெண்டு எழுத்து மந்திரம் ஹரி எனும் மந்திரம், நாலு எழுத்து நாராயணா நாலு எழுத்து மந்திரம், அஞ்சு எழுத்து மந்திரம் நமச்சிவாய மந்திரம். இப்படி பத்து வரைக்கும் இருக்குது. ஆக இந்த நாராயணாங்கிற இந்த மந்திரத்தை சொன்ன புண்ணியம் பெருமாள் லோகத்துக்கு போயிட்டார் அஜோமனன். வாழ்நாள் பூரா தன் கடமைகளை எல்லாம் செய்யாமல் மனைவி குழந்தைகளை பரிதவிக்க விட்டு தாசி வீட்டிலேயே தன் காலத்தை கழித்து உழண்ட அந்த வேதியர் என்ன செஞ்சிட்டார்? விஷ்ணு லோகத்துக்கு போயிட்டார். அவருக்கு கிடைச்ச ஒரே இது என்னது? நாராயணாங்கிற நாமம். இன்னைக்கு கலியுகத்தில் உங்களுக்கு எது தவம்? நாம ஜபம். ஏன்னா கலியுகத்தில் மனிதனுக்கு ஆயுசு நூறு நூற்றி இருபது, அதுக்கு மேலே யாருமே இருக்க மாட்டாங்க. நூற்றி இருபது வயசு தான். நீங்கள் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் உள்ள வருஷங்களை கணக்கை கூட்டுனீங்கன்னா நூற்றி இருபது வரும். சூரியன் சந்திரன் எல்லாத்துடைய இதையும் கூட்டுனீங்கன்னா நூற்றி இருபது. ஆக கலியுகத்தில் மனிதனுக்கு ஆயுசு கம்மிங்கிறதுனால இறைவன் கொடுத்த வரம் என்னன்னு கேட்டிங்கன்னா நாம ஜபம்.
அதனால் நீங்கள் முடிஞ்ச நேரமெல்லாம் ஏதோ ஒரு நாமங்களை ஜெபிச்சுக்கிட்டே இருங்க. ட்ராவல் பண்ணுறீங்க, நடந்தே வாக்கிங் போகிறீங்க, மனசுக்குள்ளே ராம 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 ராமன்னு சொல்லலாம். இந்த ராம ராமங்கிறதே ஒரு மூச்சு பயிற்சி. உங்கள் மூச்சு குழலை நல்லா இருக்கும். அனுமனை நீங்கள் பிரகாரம் சுற்றுறீங்கன்னா ராம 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 சொல்லிக்கிட்டே சுற்றலாம். உங்கள் கடன் தீர, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க, தொழில் சிறக்க நீங்கள் அனுமனை சுற்றுங்க. சனிக்கிழமை போய் சுற்றுனீங்கன்னா கிரக நிவர்த்தி, புதன்கிழமை போய் சுற்றுனீங்கன்னா தொழில் நிவர்த்தி, செவ்வாய்க்கிழமை போய் சுற்றுனீங்கன்னா கடன் நிவர்த்தி. அதனால் இந்த மாதிரி நாமாக்களை க கலியுகத்தில் நாம் ஜெபிச்சு இறைவனுடைய பரிபூரண அருளை பெறுவோம். இது போன்ற ஆன்மீக கருத்துக்கள் நிறைந்துள்ள சேனல் Famous Astro channel. தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.